நாங்கள் பெரிய வெற்றியை பெற்றுட்டு வந்து நிற்போன்னு சொல்லிக்கொண்டு சில பேர் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திராவிட மண்ணிலே, பெரியாரின் மண்ணிலே, பேரறிஞர் அண்ணாவின் மண்ணிலே, தலைவர் கலைஞரின் மண்ணிலே பூஜ்ஜியத்தை காட்டி அவர்களை துரத்தக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். இந்த தேர்தல் என்பது வெறும் அரசியலுக்கான. தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களுடைய எழுபத்தி ஓராவது பிறந்த நாள். தமிழக அரசின் சாதனைகள், நிதிநிலை அறிக்கை விளக்க கூட்டம் என்று ஒரு முப்பெரும் விழாவாக இன்று கார்த்திகேயன், ரமேஷ்குமார், செல்வ செல்வகுமார், முரசொலி அவர்களே, உங்கள் அத்தனை பேர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு எப்படி இந்த மண் மீது விவசாயிகள் தான், அந்த விவசாயிகளுடைய கோரிக்கை எங்களுக்குன்னு ஒரு தனி பட்ஜெட் வேணும், வேற யாரும் செய்யல, இந்த நாட்டுக்கே முன்மா வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவங்கள என்னமோ எதிரி நாட்டு படை அந்த மத்திய அரசை, ஒன்றிய அரசை, பாஜகவை எதிர்த்து கேள்வி சொல்லுவாங்க. சொல்லிட்டு அது அவங்க கட்சியில் இருக்கவங்க கூட நம்மளை கேட்பாங்க, பிரதமரே வந்து தமிழ் வந்து பழைய மிக பழைய மொழி, நீங்க யாரும் எங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை தமிழ் தொன்மையான மொழி என்று. தொன்மைலம் என்ற திட்டத்தை மூணரை லட்சம் வீடு கட்டுவதற்கு நான் தருகிறேன் என்று நேரடியாக அறிவித்திருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. அதே போல இந்த வீடுகள், கட்டித்தரப்பட்ட வீடுகள் பழுதடைந்திருந்தால் அதை சரிபார்த்து சரி செய்து வாழக்கூடிய நிலையிலே மாற்றித் தருகிறேன் என்று தாயுள்ளத்தோடு சொல்லக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. பிள்ளைகள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் தடி தவிக்கக்கூடாது என்பதற்காக அவங்களுக்காக ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நான் முதல்வன் என்ற திட்டத்தின் வழியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி. இப்படி தொடர்ந்து மக்களுக்காக ஒவ்வொரு நாளும், அது பட்ஜெட்டாக இருக்கட்டும், பட்ஜெட் இல்லாத நாளாக இருக்கட்டும், மக்களுக்காக குரல் கொடுத்து போராடி இன்னைக்கு காலையில் ஸ்டெர்ல தூத்துக்குடியிலிருந்து ஸ்டெர்லைட் போராளிகள் வந்து தளபதி அவர்களை, அண்ணனை பார்த்து நன்றி சொல்லிவிட்டு போனார்கள்.
அங்கிருந்து ஒரு தாய் செய்தி சொல்லி அனுப்புகிறாள், என்னுடைய மகனை பதினஞ்சு பேரை சுட்டு கொன்னாங்கல்ல அதிமுக ஆட்சியில, என்னுடைய மகனை நான் இழந்திருக்கிறேன். ஆனால் இன்று அந்த இழப்பிற்கான நியாயத்தை நீங்கள் தந்திருக்கிறீர்கள் என்று அங்கே இருந்து ஒரு தாய் செய்தி சொல்லி அனுப்புகிறாள். அந்த போராளிகளோடு நின்று கரம் கோத்து அந்த மக்களுடைய உரிமைகளுக்காக போராடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, தளபதி அவர்களுடைய ஆட்சி. ஆனா போராடிய மக்கள் மீது துப்பாக்கி சூட்டை ஏவி விட்டு பதினைந்து பேரை கொலை செய்து எத்தனையோ பேர் குண்டடிப்பட்டு காலிழந்து கையிழந்து தவித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையை உருவாக்கியது அதிமுக. இவங்க இன்னைக்கு வந்து நம்மளை பார்த்து கேள்வி கேட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய உரிமைகளை எல்லாத்தையும் கொண்டு போய் ஒன்றிய அரசிடம், பாஜகவிடம், பிரதமரிடம் காலடியிலே வைத்து தொழுது விட்டு வந்தவர்கள் தான் இவர்கள். அதனால இந்த மாநிலத்தின் உரிமைகள், மக்களுடைய உரிமைகள், இந்த மண்ணின் பண்பாடு, கலாச்சாரம், மொழி அத்தனையும் காத்து நிற்கக்கூடிய ஒரு அரண் திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள். இந்த தேர்தலிலே நாங்கள் பெரிய வெற்றியை பெற்றுட்டு வந்து நிற்போன்னு சொல்லிக்கொண்டு சில பேர் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த திராவிட மண்ணிலே, பெரியாரின் மண்ணிலே, பேரறிஞர் அண்ணாவின் மண்ணிலே, தலைவர் கலைஞரின் மண்ணிலே மத அரசியலுக்கு இடமில்லை, தமிழ் துரோகிகளுக்கு இடமில்லை, இடமில்லை என்று பூஜ்ஜியத்தை காட்டி அவர்களை துரத்தக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். இந்த தேர்தல் என்பது வெறும் அரசியலுக்கான வெற்றிக்கான தேர்தல் இல்லை. இந்த தேர்தல் என்பது நம்முடைய எதிர்காலத்தை, இந்த பெண்களுடைய உரிமையை, நம்முடைய பிள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை, இந்த நாட்டின் அமைதியை பாதுகாக்க வேண்டிய தேர்தல். அந்த கடமை, கடப்பாடு நமக்கு இருக்கிறது என்று இந்த இடத்திலே உங்களுக்கு இடமில்லை என்று விரட்டி அடிக்க வேண்டிய தேர்தல் என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு வாக்களிக்க வேண்டும். தேர்தலுக்காக நாம் உழைக்க வேண்டும். அந்த நாற்பதற்கும் நாற்பது ஒரு இடம் கூட வேற யாருக்கும் இல்லை என்ற அந்த வெற்றியை தளபதியின் கரங்களிலே ஒப்படைக்க வேண்டும்.